புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் தமிழக அரசு, annamalai பாராட்டு. கொஞ்சம் கூட வெக்கமானம் பார்க்காம மக்களை சகட்டு மேனிக்கு ஏமாற்றும் ஒரே கட்சி தமிழகத்தில் இருக்குன்னா அது திமுக மட்டும்தான். இந்த கூற்று மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகி இருக்கு. மத்திய அரசின் திட்டங்களை பற்றி தவறாக சித்தரித்து மக்களை எப்போதுமே ஒரு குழப்பத்தில் வைத்திருக்கும் மனநிலையிலேயே வச்சிருப்பாங்க திமுக. மக்கள் குழம்பிக் கொண்டிருக்கும் அதே சமயத்தில் மத்திய அரசின் திட்டத்தை மெல்ல அமல்படுத்திவிட்டு அந்த திட்டத்தால் மக்கள் பயனடையும் போது அந்த திட்டத்திற்கான ஸ்டிக்கரை மட்டும் திமுக பெருசா தன் பெயரை போட்டு ஒட்டிக்கொள்வது வழக்கமான இயல்பு. இதுதான் திமுகவின் கொள்கையாக சமீப காலமாக இருந்து வருது. ஆனா இந்த பில்டப்பும் பீலாவும் நிறைந்த கொள்கையை சமீப காலங்களில் தவிடு பொடியாக்கி இருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள். என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் போதே எந்தெந்த மத்திய அரசின் திட்டங்களுக்கு எல்லாம் எந்தெந்த பெயரில் திமுக ஸ்டிக்கர் அடித்து ஒட்டியிருக்காங்க என்பதை தொகுதி வாரியாக அடித்து நொறுக்கி இருந்தார் annamalai. ஒவ்வொரு குடும்பமும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஏதாவது ஒரு திட்டம் வாயிலாக பயன் பெற்றிருக்கிறது என்பதை annamalai மக்களுக்கு தெள்ள தெளிவாக விளக்கினார். ஆனா இந்த மானங்கெட்ட திமுக எப்படியெல்லாம் தங்கள் பெயரில் எழுதியிருக்கின்றன என்பதை அப்போதுதான் மக்கள் கொஞ்சமா உணர ஆரம்பிச்சாங்க. சமீபத்தில் இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக திமுக அடித்த குட்டி கரணங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனையே தோற்கடிக்கும் அளவுக்கு உருண்டு புரண்டு பெர்ஃபார்மன்ஸ் செய்து கொண்டிருந்தனர் திமுகவினர். ஆனால் அப்போதே மக்களுக்கு புரிந்துவிட்டது, annamalai சொல்வது போல புதிய கல்விக் கொள்கையும் இவர்களே அமல்படுத்திவிட்டு அதற்கு கருணாநிதி பெயரை நெற்றியில் எழுதி ஒட்டி விடுவார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்க துவங்கிட்டாங்க. அதற்கு ஏற்றாற்போல் புதிய கல்விக் கொள்கையில் ஒரு அம்சமாக இருக்கும் பாரத பிரதமரின் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் அமைக்க வேண்டும் என்ற ரீதியில் தமிழக அரசு கடிதம் எழுதி இருக்கு. அப்படியே கமுக்கமா கடிதம் வாயிலாக எழுதிவிட்டால் யாருக்குமே இது தெரியாமல் போய்விடும் என்றுதான் தமிழக அரசு நினைத்து கொண்டிருந்தது. ஆனால் annamalai அவர்கள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஒரு ட்வீட்டை போட்டு இந்த மேட்டரை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. அடப்பாவிகளா, நவோதயா பள்ளி வந்தால் ஹிந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை வந்தால் ஹிந்தி திணிப்பு என்று வாயாலேயே வடை சுட்டுவிட்டு இப்போது பிரதமரின் ஸ்ரீ பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று கமுக்கமாக கடிதம் எழுதியிருக்கீங்களே என்று மக்கள் வாயை பிளந்து பார்த்து கொண்டிருக்காங்க. annamalai இந்த விஷயத்தை தொடாமல் இருந்திருந்தால் ஸ்ரீ பள்ளிகளை கலைஞர் பள்ளிகள் என்று கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடித்து நம்மை ஏமாற்றி இருக்கும் இந்த கோஷ்டி. ஒன்று, புதிய கல்விக் கொள்கை சிறப்பான ஒன்று என்பதை திமுக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் எப்படியெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி ஏமாற்றி இருக்கிறோம் என்பதை பகிரங்கமாக ஒத்துக்கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் நன்றி தெரிவிப்பது போல திமுகவை வசமாக லாக் செய்திருக்கிறார் annamalai. தொடரும் annamalaiயின் வேட்டை.